உன் துன்பங்கள் தொலைந்து வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்போடு நீ வாழ வேண்டும் என்று மகாலட்சுமியினுடைய அவதாரத்தையும் சேர்த்து எடுத்து இந்த வாராகியம்மன் பண மூட்டையை இன்று உனக்காக அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லம் வந்து சேர்ந்துவிடும், கவலைப்படாதே. உனக்கு தேவையான அனைத்து உதவிகளும் என் மூலமாக கிடைத்திடும். நீண்ட நாட்களாக உன்னை கட்டியிருந்த அந்த பொருளாதார குறைபாடுகள் எல்லாம் கரைந்து போகும். உன் கையில் பணம் நிலைத்து உன்னுடைய இல்லத்தில் செல்வம் பெருகும். உன்னுடைய உழைப்புக்கு தக்க பலன் கிடைத்து வாழ்க்கை வளம் பெருகும். செல்வம் வந்தால் அது சிதறாமல் நிலைக்க வேண்டும். அதற்கான அறிவையும் நானே தருவேன். பணம் மட்டுமல்ல, அந்த பணம் உனக்கு நிம்மதியையும் சாந்தியையும் அன்பான உறவுகளையும் தர வேண்டும் என்பதற்காக நான் வழி செய்துதான் வருகின்றேன். உன்னுடைய இல்லம் லக்ஷ்மி நிவாசமாக மாறி உள்ளம் சந்தோஷமாய் மலர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசிர்வாதம் உனக்கு இன்றைய தினம் கிடைத்திருப்பதற்கான அறிகுறியும் அடையாளமும். இந்த வாராகி அம்மனை நினைத்து நீ வணங்கும் பொழுது, உன்னுடைய குறைகளை என்னிடம் சொல்லி இருக்கும் பொழுது அதை ஆழமாக கவனித்து சீர் செய்து உனக்கு நலனை கொடுப்பதுதான் என்னுடைய முக்கிய கடமையாக கருதுகின்றேன். வாழ்க்கையில் துன்பம் வறுமை ஏன் வருகின்றது என்பதை காட்டிலும் அந்த செல்வமானது நமக்கு ஆனந்தத்தையும் அமைதியையும் தர வேண்டும். அதுதான் உண்மையான சந்தோஷம். பல காரணங்களினால் அந்த செல்வத்தினுடைய குறைபாடு நிலவுகின்றது. வாழ்க்கையில் ஒவ்வொரு துன்பங்களும் வறுமைகளை அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் சில காலம் தள்ளப்படுகின்றோம். ஆனால் அவையெல்லாம் தற்காலிகம்தான், நிரந்தரம் அல்ல. என்னை நம்பும் இல்லத்தில் செல்வமானது குவிய தொடங்கும், வறுமையானது நீங்கிவிடும், இன்பமானது பெருகிவிடும், தைரியமும் வீரமும் சேர்ந்தே வளரும். ஏன் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய நிலை இருக்கின்றது? கடந்த காலத்தில் செய்த செயல்களினுடைய விளைவுதான். நாம் நினைப்பது போல கஷ்டம் என்பது கூட கடவுள் கொடுக்கும் தண்டனை அல்ல. அதுவும் ஒரு பாடம், அதுவும் ஒரு சோதனை, அதுவும் நம்மை வலிமையாக்கக்கூடிய வழிதான். வாழ்க்கையில் சில அனுபவங்கள் வர வேண்டும். அப்பொழுதுதானே நாம் பிறரை பற்றியும் புரிந்து கொள்ள முடியும். கஷ்டத்தில் தான் பலருடைய உண்மையான முகங்கள் நமக்கு தெரிய வரும். நம்முடைய மனமும் உள்ளமும் சுத்தமாகும் பொழுதுதான் நல்லவை வர தொடங்கும். பெரிய செல்வம் பெரிய சந்தோஷம் வருவதற்கு முன் கடவுள் நம்மை சோதிப்பது ஒன்றும் புதிதானது அல்ல. எல்லோருடைய வாழ்விலும் இது நடந்துதான். இன்று கோடீஸ்வரனாக இருப்பவர்களெல்லாம் ஒரு காலத்தில் வறுமையின் பிடியில், கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்தவர்கள் தானே, சோதனைகளை அனுபவித்தவர்கள் தானே, அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கே கடினப்பட்டவர்கள் தானே. ஆனால் இன்று அந்த பணத்தினுடைய மதிப்பும் பெருமையும் புரிந்த பின் அது அவர்களுடைய கரத்தில் வந்து கிடைக்கும் பொழுது அது பொக்கிஷமாக அவர்கள் பாதுகாக்கின்றார்கள்.
பணம் இருப்பவர்கள் அதை அதனுடைய மதிப்பை புரிந்தவர்களாக, அறிந்தவர்களாக, பணத்திற்கு மதிப்பு கொடுப்பவர்களாக இருப்பார்கள். கஷ்டம் வந்தால் பொறுமையை கற்றுக்கொள்கின்றோம். கஷ்டம் வந்தால்தான் தன்னம்பிக்கை வளர்கின்றது. கஷ்டம் வந்தால்தான் பிறருடைய துன்பத்தை உணரும் மனமும் வருகின்றது. ஆனால் அதற்கு பின் மகிழ்ச்சி, நிரந்தரமான சந்தோஷம்தான் கிடைக்கும். அதற்குரிய காலம்தான் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றது. அதனால்தான் பணமூட்டையை உன்னை தேடி அனுப்பி வைத்து அடையாளத்தை முன்கூட்டியே உனக்கு சொல்லி உன்னை சந்தோஷப்படுத்தினேன். கஷ்டம் எதுவும் நீண்ட நாட்கள் நீடிக்காது. உன் வாழ்க்கையை உயர்த்தும் படிக்கட்டு தான் அது. நீரை காய்ச்சி வைக்கும் பொழுது அது ஆவியாகி சுத்தமாகிறது. அதே போல் மனிதனை கஷ்டம் காய்ச்சும் பொழுது அவனுடைய உள்ளம் சுத்தமாய் வலிமையாய் மாறுகின்றது. அந்த கஷ்டம் கூட அடுத்த நிலைக்கு நம்மை அழைத்து செல்லும் வழிதான். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை மலர்ந்து விட்டது. செல்வமினி நிலைக்கும், நல்லது நடக்கும்.